பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பதுல சர்ச்சை கண்டென்ட் தேடி ரசிகர்கள் காத்திருக்க, இந்த முறை இளம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீட்டுக்குள் வந்ததாலே கள்ளக்காதல், கசமுசா காதல் எல்லாத்தும் ஓவரா போயிட்டு இருக்கு. கம்ருதீன் விஜே பார்வதி காதல் ட்ராக் மூலமா வந்த காட்சிகளுக்கே ரசிகர்கள் சலிப்பிலிருந்த நிலையில், இப்போ பாருவும் கம்ருதீனும் பார்த்த மிட்நைட் வேலை பிக் பாஸையே கடுப்பாக்கிருச்சு. எத்தனை முறை சொல்லியும் மைக்க கழட்டி பேசுறது, இரவு நேரத்தில் தனியா ஸ்மோக்கிங் ரூமுக்கு போறது, இதெல்லாம் எல்லை மீறுற மாதிரி இருக்குன்னு பிக் பாஸ் கண்டித்திருக்கார். அது மட்டும் இல்ல, இருவரும் பார்த்த வேலையால முழு வீட்டுக்கும் தண்டனை கொடுத்திருக்கார் பிக் பாஸ். பால், முட்டை, முக்கியமான உணவுப் பொருட்கள் எதுவுமே வீட்டுக்காரர்களுக்கு கிடைக்காது. அத்தனையும் ஸ்டோர் ரூம்ல பூட்டப்பட்டிருக்கு. இந்த வாரம் விஜய் சேதுபதியின் ரியாக்ஷன் என்னவாயிருக்கும்? மேலும் என்ன திருப்பங்கள் வரப்போகுது? அடுத்த அப்டேட்ல சொல்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.